அலங்காநல்லூரில் இன்று நடைபெறவுள்ள ஜல்லிக்கட்டு போட்டியை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் பார்வையிட உள்ளார். உலக புகழ்பெற்ற அலங்காநல்லூர் ஜல்லிக்கட்டு போட்டி இன்று நடைபெறவுள்ள நிலையில் ஜல்லிக்கட்டு விழாவில் சிறப்பு விருந்தினராக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் பங்கேற்க உள்ளார். இதில் பங்கேற்க ஆறாயிரத்து ஐநூறு காளைகள் முன்பதிவு செய்யப்பட்டிருந்த நிலையில் அதில் சிறந்த ஆயிரத்து நூறு காளைகளுக்கும் அறுநூறு மாடுபிடி வீரர்களுக்கும் போட்டியில் பங்கேற்க டோக்கன் வழங்கப்பட்டுள்ளது. அலங்காநல்லூர் ஜல்லிக்கட்டு விழாவை காண்பதற்காக பல்வேறு வெளிநாட்டினரும் மதுரையில் மையமிட்டுள்ள நிலையில் மூன்றாயிரத்துக்கும் மேற்பட்ட காவல்துறையினர் பாதுகாப்பு பணிகளில் ஈடுபட்டு வருகின்றனர்.
சூப்பர் சூப்பர் அழகா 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 சூப்பர் சுத்துதியா சுத்துதியா அழகா அழகா மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் சைக்கிள். சூப்பர் சூப்பர் ஆளு. ஆகா ஆகா திரும்பி பாக்குது. யாரா வாங்க பக்கத்துல இருந்து, யாராவது பக்கத்துல வாங்க.
மாடு ரிட்டர்ன், மாடு ரிட்டர்ன்.
சுழட்டதியா அழகியா இதைத்தான் எதிர்பார்த்தேன்.
அருமை அருமை அருமை, சூப்பரா.
அலங்காநல்லூர் ஜல்லிக்கட்டு இப்ப தான் சூடு பிடிக்குது. மூர்த்தி அவர்கள் வழங்க ஒரு சைக்கிள் பா, பிடிப்பா. சூப்பர் மாதிரி எங்க நின்று பிடிப்பா, ஒரு ஆள் பிடி. ஏய், சூப்பரியா சூப்பரியா மாதிரி அழகா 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 சூப்பரியா அழகியா. மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் தங்க காசு பா, பிடிப்பா ஒரு ஆளு சூப்பர். ஆகா தூக்கி இருந்துச்சியா மாடு சூப்பர். கார்த்திராய மாடுப்பா பிடிச்சா சைக்கிள் சூப்பர் மாதிரி. ஆகா குத்துது, எங்க பார்த்தாலும் குத்துதுப்பா. இதுதான் போயிட நிக்க வேண்டிய. அழகா அழகா சூப்பர். பிடிப்பா ஒரு ஆளு, ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள். சூப்பரியா சூப்பரியா.
சிறந்த மாடுபிடி வீரருக்கான பரிசு.
ஆ ஆகா சுத்தி பாக்குது. ஆ ஆ தூக்குறா. ஏய் போடா சூப்பரா அழகா. ஆகா ஆகா மாடு சூப்பர். ஆகா மாடு சூப்பர் மாடு சூப்பர். மாடு சுத்து சுத்தி பாரு. அழகா ஆகா காலை வெற்றி பெற்றது. ஒரு சைக்கிள் பா, பிடிப்பா சூப்பர் மாதிரி எங்க நின்று பிடிப்பா ஒரு ஆள் பிடி. ஏய் சூப்பரியா சூப்பரியா மாதிரி அழகா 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 சூப்பர். சின்னசாமி துணை மேயர் வழங்கும் ஒரு பீரோ. பிடி ஒரு ஆளு சூப்பர். அழகா தம்பி சாப்பிடா. புடுறா புடுறா புடுறா. ரோஸ் வந்துருச்சு. புடுறா புடுறா அவ்வளவு விட்டுறாரா. இன்னொரு சுத்துறா. ஆகா வீரன் வீரன் வெற்றி பெற்றான்.
பிடிக்கும் வீரர்களுக்கு மாண்புமிகு வணிகவரி மற்றும் பதிவுத்துறை அமைச்சர் தங்க நாணயம் மற்றும் சைக்கிள் பரிசளிக்கப்படுகிறது.
அவனியாபுரம் சூப்பரியா. ஆகா ஆகா விட்டுறா தம்பி. ஆகா வலிக்கிருச்சு. சுத்துதியா சுத்துதியா அழகா சுத்துது. சூப்பரியா தூக்கி எறியுதா. அழகா அழகா ஆடா இதான் மாடு இது சூப்பர் பிடிச்ச. ஆஹா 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 ஆஹா.